இது ஆரம்ப காலங்களில் சர்மானா செய்திருந்தவர். அதாவது நம்ம ஒரு பாடல்கள் நடக்கும், அப்போ அந்த பாட்டுக்குள்ளேயே ஒரு பதில் இருக்கும். சரியா?
ஒரு பதில்.
பதில் ஒன்று தான் இருக்கும். அப்போ அந்த அதுக்குரிய தரவு நான் தருவேன். சரியா? இப்போ பூக்கள் அப்படி இப்படி என்று ஒன்று நாங்கள் அந்த கெஸ் பண்ணி செய்வோமே, அது போல தான் இது. இது பாட்டாக வரும், அவ்வளோதான். எண்ணப்பறவை, அந்த நிகழ்ச்சிக்கு பேர் எண்ணப்பறவை.
ஒரு நிமிஷம் பொறுங்கோ Vaani NadaMohan.
சர்மானா செய்திருந்தார்.
என்ன பறவை முந்தி ஏதோ நடத்தினவர் மாதிரி இருக்கொண்டு.
இப்போ திரும்ப கேட்ட பொழுது அவர் ஓகே மாதத்துக்கு கொண்டு செய்கிறேன்னு சொல்லி,
என்ன பறவையா தலைப்பு?
ஓ
ஓ.
ஒவ்வொரு மாசமும் வருமா? ஒவ்வொரு கிழமையும் வருமா?
மாதத்தில் ஒன்று சொன்னேன். என்றார் வேலை என்றபடினால என்னென்றால் அப்பொழுது ஆடியோவில் தான் வந்தது. அப்போ அவர் அதை ஆடியோ எடுத்து அப்புறம் வீடியோ ஆக்கி செய்கிறதுக்கெல்லாம் கஷ்டம். அப்போ அவர் சொன்னார் மாதத்தில் ஒன்று செய்கிறேன்னு சொல்லி.
சரி சரி.
ஆகவே இந்த தை மாதத்தில் இன்று 20ஆம் தேதி முதல் இதாக வருகின்றது இன்று இந்த வருடத்தில்.
ம். இப்ப விட வந்து நாங்க உங்களுக்கு நேரா சொல்லணுமோ?
ஓ
ம். உங்களோட குரல் சரியில்லை Vaani NadaMohan, கொஞ்சம் கூட்டிக்காத எங்க வளமையை விட.
எனக்கு தெரியும், எதுக்கு மேலே நான் கத்த இயலாது. நன்றி, வணக்கம்.
ஓகே ஓகே.
நன்றி, வாங்க, வணக்கம் சர்மனா. சர்மனாவுக்கு இனிய வாழ்த்துக்களை கூறியபடி எண்ணப்பறவை இந்த வருடத்துக்கான முதல் சர்மனா செய்கிறாங்க. கேளுங்க, பாட்டுக்குள்ளேயே பதில் இருக்கு.
எனக்கும் உனக்கும் என்றும் இருக்கு, அது என்னோடு இன்றும் இருக்கு. கழித்தல் கூட்டல் தெரிந்திருக்கு, அந்த கணக்கினில் அளவிருக்கு. எனக்கும் உனக்கும் என்றும் இருக்கு, அது என்னோடு என்றும் இருக்கு. கழித்தல் கூட்டல் தெரிந்திருக்கு, அந்த கணக்கினில் அளவிருக்கு. கண்ணை மயக்கிறவன் உன்னை விளக்குறவன் கண்ணில் விழுகிறவன் தான். கண்ணை மயக்கிறவன் உன்னை விளக்குறவன் கண்ணில் விழுகிறவன் தான். எனக்கும் உனக்கும் என்றும் இருக்கு, அது என்னோடு என்றும் இருக்கு. கழித்தல் கூட்டல் தெரிந்திருக்கு, அந்த கணக்கினில் அளவிருக்கு.
செய்கின்ற தொழிலில் மாற்றமில்லை, ஆனால் தரத்தில் எமக்குள் மாறும் பிள்ளை. செய்கின்ற தொழிலில் மாற்றமில்லை, ஆனால் தரத்தில் எமக்குள் மாறும் பிள்ளை. சொல்ல போனால் இவனுக்கு பல சாதியா, அவன் சொல்லுகின்ற செய்திக்கென்ன பெரும் வேலியா. சொல்ல போனால் இவனுக்கு பல சாதியா, அவன் சொல்லுகின்ற செய்திக்கென்ன பெரும் வேலியா. ஒன்றை கடத்துறவன் ஒன்றை சுமக்கிறவன் ஒன்றை இழக்கிறவன் தான். ஒன்றை கடத்துறவன் ஒன்றை சுமக்கிறவன் ஒன்றை இழக்கிறவன் தான். எனக்கும் உனக்கும் என்றும் இருக்கு, அது என்னோடு என்றும் இருக்கு. கழித்தல் கூட்டல் தெரிந்திருக்கு, அந்த கணக்கினில் அளவிருக்கு. அருகினில் போனால் தானாயிருப்பான், ஆனால் அடிக்கிற அடியில் அதிர்ந்திடுவான். அருகினில் போனால் தானாயிருப்பான், ஆனால் அடிக்கிற அடியில் அதிர்ந்திடுவான். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அவசியமாம், அவன் 4-5 பரிமாணம் எடுப்பவனாம். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அவசியமாம், ஆனால் 4-5 பரிமாணம் எடுப்பவனாம். ஒன்றில் மலரை போல, ரெண்டில் பளிங்கு போல, மூன்றில் மரத்தைப் போல இருப்பவனாம். ஒன்றில் மலரை போல, ரெண்டில் பளிங்கு போல, மூன்றில் மரத்தைப் போல இருப்பவனாம். என்றும் எனக்கும் உனக்கும் என்றும் இருக்கு, அது என்னோடு இன்றும் இருக்கு. கழித்தல் கூட்டல் தெரிந்திருக்கு, அந்த கணக்கினில் அளவிருக்கு. கண்ணை மயக்கிறவன் உன்னை விளக்குறவன் கண்ணில் விழுகிறவன் தான். கண்ணை மயக்கிறவன் உன்னை விளக்குறவன் கண்ணில் விழுகிறவன் தான். எனக்கும் உனக்கும் எனக்கும் உனக்கும் என்றும் இருக்கு, அது என்னோடு என்றும் இருக்கு. கழித்தல் கூட்டல் தெரிந்திருக்கு, அந்த கணக்கினில் அளவிருக்கு, அந்த கணக்கினில் அளவிருக்கு, அந்த கணக்கினில் அளவிருக்கு.
குழப்பியாச்சா? குழப்பிட்டீங்களா மூளைய? இல்லை, குழப்பினாலும் வராது.
ஓ, குழப்பியாச்சு.
ம்.
ஆகவே இந்த பாடல் வரிகளுக்கு சொந்தக்காரர் சர்மண்ணா. இசையும் அவரே, குரலும் அவரே, அனைத்தும் அவரே.
சூப்பர். அழகான பாடல் பாடியிருக்கிறார். நல்ல வரிகள், கவிதைகள், இந்த சொற்கள் எல்லாம் நல்ல அழகான சொற்கள்.
சர்மாண்ணாவிற்கு மிக மிக சிறப்பான வாழ்த்துக்கள். 25 இன்று முதல் எண்ணப்பறவையாக வருகின்றது. ஆரம்பத்தில் வந்திருந்தது தான், ஆனால் 10 நிமிஷத்துக்கு முதல் கேட்டதே எங்களுக்கு ஞாபகம் இல்லை.
ஆஹ் அப்ப இன்றைக்கு ஒன்று எண்ணப்பறவை ஒன்றென்று போடுவோம் என்ன?
இன்றைக்கு எண்ணப்பறவை ஒன்று. சரி, இப்போ இதுக்கான வரிகள் என்ன கண்டுபிடிச்சிட்டீங்களா ஏதாவது?
ஒன்று. என்னன்னு தெரியும்.
நீங்கள் கேள்வியை கேட்க இல்ல வேணும்.
மாட்டத்தன் கேள்வி கேட்கிற இல்ல.
அப்ப
என்ன கேள்வி? நான் அது அந்த பாட்டுக்குள்ளேயே அவர் சொன்ன அந்த வரிகளை வச்சு நாங்கள் பதில பிடிக்கிறது.
இல்ல, அவ கேள்வி கேட்கத்தான் நாங்கள் அதுக்குள்ள உள்ள பதில பிடிக்கிறோம்.
அவர் கேள்வி கேட்கறது இல்ல.
இல்ல இல்ல, அந்த பாட்டுக்குள்ள கருத்துக்குள்ள நாங்க
நான் நான் இந்திய ஒரு ஊகம் வாணி மின்கலம் என்று வெட்டி என்று நான் எந்த பதிலை சொல்லி பார்க்கிறேன்.
எனக்கும் உனக்கும் என்றும் இருக்கும்.
சரியா?
இதுக்குள்ள மின்கலம் எங்கே இருக்கு?
இல்ல, அந்த கூட்டல் கழித்தல் அந்த இதுகளை வச்சு போட்டுதான் நான் அதை அப்படி பாக்குறேன்.
கூட்டல் கழித்தல். ஓகே,
நான் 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 சொல்லுறேன்,
ஓ, கரண்டுகளோட சம்பந்தப்பட்டு அப்படித்தான் எனக்கு என்ன சரியா?
ஆணுக்கும் பெண்ணுக்கும் சொல்லி முடிச்சிட்டீங்களா?
சொல்லுங்க.
ஆமா ஆமா ஆமா.
நான் சொல்றேன் அந்த சமம் என்று சொல்லி ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்கும் கூட்டல் கழித்தலுக்கெல்லாம் சமம் போட்டு தான் சமம் சொல்லுவார்கள் தானே.
இல்லை, நீங்கள் ரெண்டாக தானே வச்சுட்டீங்க. ஒவ்வொன்றுக்குள்ளேயும் இருக்கு விஷயம். ஆனால் இன்னும் ஒன்றையும் சேர்த்திருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன்.
அதான்
சேர்க்கல. மிருகங்களுக்கும் இது இருக்குன்னு சொல்லலாம். உனக்கும் எனக்கும்
மிருகங்களுக்கு
அன்பு பார்ப்போம். அன்பு
வாளோ
உனக்கும் எனக்கும் என்றும் இருக்கும். மிருகங்களுக்கும் இருக்கும்.
ஆணுக்கும் பெண்ணுக்கும்
எங்களுக்கு
மிருகங்களுக்கெல்லாம் இருக்கும்.
கூட்டல் அன்பு தான் நான் சொல்றேன். நான் அன்பு சொல்லி பாக்குறேன்.
மிருகங்களுக்குண்டா அறிவு தான். அது கூட அப்படி பார்த்தா எல்லாருக்கும் இருக்குதானே. எனக்கும் உங்களுக்கு இருந்தா அதான் அறிவு இருக்குன்னு பார்க்கணும் வேற. அப்படி இல்லாட்டி அஞ்சு அறிவு.
சரி சரி, நீங்கள் என்னண்டா?
நான் அன்பு சொல்றேன் மணி.
வணக்கம் வாணி.
ஓ,
மிக அழகான வரிகள், நல்ல குரல், பாடல். நான் கண்ணாடி என்று சொல்லி பார்க்கிறேன். நான்
எது
கண்ணாடி.
கண்ணாடி என்று எனக்கு அப்படித்தான் விளங்கிச்சுது.
எது? சல்லாரியா?
ஆ ஆ.
கண்ணாடியா?
சல்லாரி. ஓகே.
அந்த சல்லரி, அந்த சல்லரியை தானே இதுன்றது. வேற என்ன சொல்கிறது? இந்த மாதிரி பேர் இருக்குல்ல அதுக்கு என்ன? வருது இல்லை.
கண்ணாடிக்கோ?
சல்லாரி, சல்லாரியா கண்ணாடி என்ன சொல்கிறீங்க?
கண்ணாடி.
அவ கண்ணாடி கண்ணாடி கண்ணாடி.
நீங்கள் கண்ணாடி சொல்கிறீங்களா?
ஆமா.
ஆமான்.
பார்க்கிற கண்ணாடி.
நான் சல்லாரி, சல்லாரி என்ன இன்னொன்று இருக்குல்ல, இப்படி இப்படி அடிப்பாங்க, ஜிங்ஜாக் ஜிங்ஜாக்.
ஓ ஓ அடிக்கிறது. ஓ அதுவும் இருக்குதான்.
சரி, இன்னும் ஒரு தரம் நான் போடுறேன்.
ம்.
இப்போ ஆரம்பங்களில் உண்மையிலேயே அந்த ஒவ்வொரு வரிகள் ஊடாக பேசுவார் சர்மானா.
ம்.
அப்படி இருந்தால் தான் அது விளங்கக்கூடிய இதை இருக்கும் நமக்கு.
ஆ,
என்ன சொல்லுவார், இப்போ இந்த வரிக்குள்ள என்ன இருக்குது, இந்த வரிக்குள்ள என்ன, அந்த பேசி பேசி இந்த பாட்டு முடிய கதை பாரு. செல்விக்கா ஞாபகம் இருக்காது நிகழ்ச்சி
ஆமா ஆமாம் தெரியும்.
எனக்கு ஞாபகம் இருக்குமான்.
இருக்கு.
உண்டு.
ஏன்னா
ம் ம்.
அப்போ என்ன
நாங்கள் வந்து கண்டுபிடிச்ச நாங்கள் அந்த கணக்கை எதுக்கு நாங்கள் அப்படி பிடிக்கிறது நாங்கள்.
அப்போ அப்படி சொல்லக்குள்ள தான் நாங்கள் அதை கண்டுபிடிக்கிறது. இது இப்போ அந்த பாட்டுக்குள்ள சரி,
ஆமா ஆமா ஆமா. அது அது கஷ்டம் தானே. இப்ப அவர் இணையே இல்லை தானே.
ஓகே. இது இப்போ ஓகே, உங்களுக்கு ஒரு தரவு தாரம். முதல் நாள் என்னபடியினால எல்லாருக்கும் இருக்குது, மிருகங்களுக்கு கட்டாயம்.
ஓகே.
இதனால் பல ஆ ஆ ஆ நமக்கு இது முக்கியம். சரியா? இப்போ இது இல்லையே. இப்போ இன்னொரு பாட்டை கேளுங்க.
எனக்கும் உனக்கும் என்றும் இருக்கு, அது என்னோடு இன்றும் இருக்கு.
சரி, சரியா?
ம்.
நான் அன்பு சொல்றேன்.
எங்களோடையும் இருக்குது. அது நேரம் நான் நான் சேர்த்துக்கொள்கிற மிருகங்களையும் சேர்த்துக்கொள்ளுங்க. சரியா? கட்டாயம். இதனால் பல
ஓ
கழித்தல் கூட்டல் தெரிந்திருக்கு, அந்த கணக்கினில் அளவிருக்கு.
கணக்கு
எனக்கும் உனக்கும் என்றும் இருக்கு, அது என்னோடு என்றும் இருக்கு. கழித்தல் கூட்டல் தெரிந்திருக்கு, அந்த கணக்கினில் அளவிருக்கு.
ஆனால் இது எனக்கு கேள்விதான், அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமா? சரி,
கண்ணை மயக்கிறவன் உன்னை விளக்குறவன் கண்ணில் விழுகிறவன் தான். கண்ணை மயக்கிறவன் உன்னை விளக்குறவன்
இது உதுக்கான தரவு கொடுங்கோ.
இந்த படங்களையே பாருங்க நீங்கள். சரியா? எல்லாரும் நாங்கள் நிற்கிறார்கள் தானே?
ஆமா.
சரி பாருங்க.
கண்ணில் விழுகிறவன் தான். எனக்கும் உனக்கும் என்றும் இருக்கு, அது என்னோடு என்றும் இருக்கு. கழித்தல் கூட்டல் தெரிந்திருக்கு, அந்த கணக்கினில் அளவிருக்கு.
செய்கின்ற தொழிலில் மாற்றமில்லை, ஆனால் தரத்தில் எமக்குள் மாறும் பிள்ளை.
ஓ சரியா?
ஓ.
நேர்த்தி கடனை சொல்லுவோமோ? நேர்த்தி கடன்.
செய்கிற தொழிலில் மாற்றம் இல்லை, ஆனால் இது எங்களுக்குள்ள இதை வைத்தே பிரிவுகள் இருக்குது.
செய்கின்ற தொழிலில் மாற்றமில்லை, ஆனால் தரத்தில் எமக்குள் மாறும் பிள்ளை. சொல்ல போனால் இவனுக்கு பல சாதியா, அவன் சொல்லுகின்ற செய்திக்கென்ன பெரும் வேலியா. சொல்ல போனால் இவனுக்கு பல சாதியா, அவன் சொல்லுகின்ற செய்திக்கென்ன பெரும் வேலியா. ஒன்றை கடத்துகிறவன் ஒன்றை சுமக்கிறவன் ஒன்றை இழக்கிறவன் தான். ஒன்றை கடத்துகிறவன் ஒன்றை சுமக்கிறவன் ஒன்றை இழக்கிறவன் தான். எனக்கும் உனக்கும் என்றும் இருக்கு, அது என்ன
இருக்குமோ?
இந்த
நேர்த்தி கடனா இருக்குமோ? நேர்த்தி கடன்.
ஒன்றை இழப்பதனுக்குள்ள அது மிருகங்களுக்கு சரி வருமா?
என்றும் இருக்கு. கழித்தல் கூட்டல் தெரிந்திருக்கு, அந்த கணக்கினில் அளவிருக்கு.
இதுக்கு தெரியும். ஏன் கேளு.
அருகினில் போனால் தானாயிருப்பான், ஆனால் அடிக்கிற அடியில் அதிர்ந்திடுவான். அருகினில் போனால் தானாயிருப்பான், ஆனால் அடிக்கிற அடியில் அதிர்ந்திடுவான்.
சரி, அடிக்கிற அடியில் அதிர்ந்துடுவான். சரியோ?
மேளமோ?
அப்போ அடி எங்கே விழுமான்னு பாருங்க. இல்லை, மனிதர்களோட சம்மந்தம்.
மேளம்.
உடம்பா வாணி, உடம்பு.
வெயிட்.
ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அவசியமாம், அவன் 4-5 பரிமாணம் எடுப்பவனாம். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அவசியமாம், ஆனால் 4-5 பரிமாணம் எடுப்பவனாம். ஒன்றில் மலரை போல, ரெண்டில் பளிங்கு போல, மூன்றில் மரத்தைப் போல இருப்பவனாம். ஒன்றில் மலரை போல, ரெண்டில் பளிங்கு போல, மூன்றில் மரத்தைப் போல இருப்பவனாம். என்றும் எனக்கும் உனக்கும் என்றும் இருக்கு, அது என்னோடு இன்றும் இருக்கு. கழித்தல் கூட்டல் தெரிந்திருக்கு, அந்த கணக்கினில் அளவிருக்கு.
மயக்கிறவன் உன்னை விளக்குறவன் கண்ணில் விழுகிறவன் தான். கண்ணை மயக்கிறவன் உன்னை விளக்குறவன் கண்ணில் விழுகிறவன் தான். எனக்கும் உனக்கும் எனக்கும் உனக்கும் என்றும் இருக்கு, அது என்னோடு இன்றும் இருக்கு. கழித்தல் கூட்டல்.
ஏதாவது
நெருப்பா இருக்குமா வாணி?
நான் அன்பு சொல்றேன் வாணி, நான் மாற இல்ல. அன்பே அன்பே அன்புதான்.
நீங்கள் அன்பு. பத்மினி அவர்கள் நெருப்பு.
நெருப்போ வெளிச்சமோ என்னோ தெரியல.
தாமரக்கா
உடம்பு உடம்பு.
உடம்பு. செல்வியக்கா
எனக்கும் அதான் விளங்க இல்லை. என்ன காவடிய காட்டுறீங்க, இத வருது என்னண்டுமா புரியல.
இதில்
நேத்தி கடனுக்கு வர்ற மாதிரி தான் ஏதோ ஒன்று இருக்குது. அந்த பறவை அந்த காவடியோ தெரிய, பூக்காவடியோ தெரிய.
கிட்டத்தட்ட தாமரக்கா நெருங்கி வந்துட்டார். கிட்டத்தட்ட 99%.
என்ன என்னத்த சொல்ற?
ஆனால் செல்வியக்கா அந்த காவடி என்றதும் அதற்கு அந்த விஷயத்தோட நின்றீங்கன்னா பதில் வரும்.
நேர்த்தி கடன் வாணி மோகன் நான் முதல் அப்போ
பதில் அப்ப
பறவை காவடி அப்படியோ?
அதுக்குள்ள
தோல் மாணி தோல்.
உங்களுக்கு தெரியும்.
வாழ்த்துக்கள், சூப்பர்.
அந்த வாழ காவடி அதான் அந்த மேள மண்டதுக்கு தான் முதல் நான் கேட்டேன்.
ஜெயமலர் அவர்கள் என்ன சொல்கிறீங்க?
அடிக்கிறதுன்ற ஒரு வரி வந்திருந்தேல்லோ.
ஜெயமலர் அவர்கள் என்ன சொல்கிறீங்க?
என்ன என்ன பதில்?
உடம்பு உடம்பு தோலா?
பாருங்க, ஜெயமலர் அவர்கள் என்ன சொல்கிறீங்க?
ஓகே ஓகே,
ஜெயமலர் அவர்கள் வணக்கம்.
கேட்க இல்லை.
அதில் வந்த கூகுளில் நிற்கிறவர் யார்?
ஏமலர் உங்களோட சவுண்டு வர இல்லை.
தோலா? என்ன தோலா பதில்?
நவலவதை சொல்றேன்,
ஆ,
அறிவு என்று சொல்லி பார்க்க.
அறிவு.
நானே இதா இருக்கலாம்.
சரோஜினி சோதராஜா அவர்கள்.
அறிவு புத்தி, அறிவு புத்தி அதை பற்றி.
உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட பதில் இருக்கா?
ஓ,
அப்ப நாங்க சொன்ன பதில் எல்லாம் பிழை.
பதில் வந்துட்டு,
இல்ல தவமலர் சொல்லிட்டான்னு வாழ்த்துக்கள் நீங்க தோலண்டு.
ஆஹ் தவம
பதில் வந்துட்டு. அது வந்து தோல்,
உடம்பு தோல்.
உடம்பு தோல்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். எப்படி கண்டுபிடிச்சிங்க?
பாருங்க.
சும்மா யோசிச்சேன், மிருகங்களுக்கு என்று சொன்னீங்கள் தானே.
எனக்கும்
அப்ப உடம்ப யோசிச்சுட்டு பேந்தி நச்சன் எல்லாருக்கும் தோல் இருக்குத்தானே, அப்ப தோலா இருக்கு.
ஓ சூப்பர், வாழ்த்துக்கள்.
உடலில் உள்ள தோல்.
ம்
வாழ்த்துக்கள், சூப்பர். அடிச்சு லக், அடிச்சது தாமரை லக்.
நாங்க என்னென்னவோ சொல்லிட்டோம்.
ஆ, இல்லை, அது
ஓ
ம்
வந்து இப்போ நீங்கள் காவடி சொன்னீங்க, அது தோலில் வச்சு தான் நீங்கள் இழுக்கிறாங்க.
ம் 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 ம்.
அப்போ தமிழக உடம்பு சொன்னால் நீங்கள் காவடியோடு நின்றீங்க ரெண்டுக்கு விட.
ஓ
அப்போ அது வந்தது.
அதான்
பிறகு
அந்த தோல்ல குத்தி தானே செய்யணும்.
மரத்துக்கு இருக்கு இல்ல
இல்ல, நான் அத தோல்ல குத்துற செதில் இருக்குதல்ல, அதே சிந்திச்சு பார்த்தேன் நான்.
இல்ல மரத்துக்குள்ள மரத்துலயும் இருக்குது.
தோல்ல குத்துற செதிலா இருக்குமோ? அப்ப அப்புறம் நீங்கள் இதுக்கு இல்லத்தானே நாய்க்கு அந்த மிருகங்களுக்கு, அப்ப அப்படி வராது என்று யோசி.
நேவி பிலிப்ஸ் அவர்கள் உட்கார்ந்து இருந்து சொல்லுங்க, உங்களோட முகம் பட்டுது.
இல்ல மரத்துல இருக்கு. நான் உட்கார்ந்து நான் நிற்கிறேன். மரத்துல இருக்குது, கனியில இருக்கிறதெல்லாம் வந்தது இல்ல, அதுல தோல் தான், தோல் தான் சரி. அப்ப
ஆனா வாணி அந்த ஒன்று அந்த பூ பளிங்கு என்ன ஒரு வசனம் வருதல்லோ அந்த கடைசி பந்தியில பாருங்க, பூவுக்கும் ஏதோ ஒன்று அந்த பளிங்கு மாதிரி ஏதோ மூன்று இது வருது.
ஆனால் கணக்கு கூட்டல் கழித்தல்ல என்ன வருது?
எனக்கும் தெரியுது. ஆனா சில வேளையில தோல்ல குத்துறதுல அப்படி ஏற்ற ரக்கம் மாதிரி அப்படி இருக்கும்.
இல்லை இல்லை, கூட்டல் கழித்தல்ல வருது அவர் சொன்னார்.
ம் ம்.
கூட்டியா தெரியல.
கூட்டல் கழித்தல் இப்போ இது சரி. அப்போ அந்த வேலை ஒன்று தான், ஆனால் அதை இனம் பிரிக்கிறார்கள் என்ன தோலை வச்சு.
ஆ
ஆமா ஆமா ஆமா,
அப்போ
ஆ ஆ
அது
அந்த தோலை
ம்
சரி.
அன்னைக்கெல்லாம் அது இதுகள் வரும், இந்த இந்த மேலதாளங்கள் அப்படி இப்படி வரும். என்ன அது வரும்.
ம்.
பிறகு
இல்ல இல்ல, அதோட அந்த ஜாதி தோல் காவடி, அந்த காவடி தோல்ல குத்துறதுலயும் இருக்குதானே. ஒன்னு செதில் செதில் குத்துறது, அந்த மற்ற மாதிரி குத்துறதுகள் ரெண்டும் இருக்குமல்ல.
அதே மாதிரி தோல்லையே அங்கே தோல்லானே மேளம் அந்த எவ்வளோ விஷயங்கள் செய்கிறார்கள்.
ஆமா, எல்லாம் அந்த உடம்புல காட்டி இருக்கிற வழிய.
நாங்கள் இருக்கிறதுக்கு தோலில் மான் தோல்களில் தானே அப்போ இதாண்டது.
ம்.
பிறகு எங்கட
சர்மா அவருக்கு நிறைந்த வாழ்த்துக்கள் வாணி. பொருளை அழகாக தேடி எடுத்துப்பேன்.
அதான்
ம் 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 ம்.
தேடி எடுத்தது நீங்கள் கண்டுபிடிச்சிங்க பாருங்க, சூப்பர்.
அதான்.
ஆ சரி, அடுத்த பாட்டு அடுத்த மாதமோ தெரியல, மாதத்துக்கு ஒன்றுன்னு சொன்னார்.
நன்றி நன்றி.
ஆனால் அப்படியே அவருக்கு கொஞ்சம் இதுகள் எல்லாம் சேர்த்து போடணும் இல்லை.
ஆ
ஆனால் பாட்டுக்கு ஏற்ற மாதிரி காட்சி போட்டிருந்தார் இன்றைக்கு, நல்லா இருந்தது.
ஆ ஆ ஆம் ஆம்.
ஆமா ஆமா ஆமா,
ஆக்களையும் காட்டி தோல்கள் ஆ
நல்ல குரல் வளம், ராகம் எல்லாம் நல்லா இருந்தது வாணி,
நல்லா இருந்தது
நல்லா சூப்பர்.
ரசிக்க. ம் ம்.
ம் ம் ம்.
பாட்டு, நல்லா விளங்கி இதை உள்வாங்கக்கூடியதா இருந்தது. நானும் எழுதிருந்தேன் கொஞ்சத்தை, அது எல்லாம் எழுத இல்லாது கொஞ்சம் எழுதி எழுதி பார்த்தேன் நான்.
நல்லா இருக்கு. ம் ம்.
இல்ல உனக்கும் எனக்கும் மண்டேக்கெல்லாம் முதல் அதுவும் யோசிச்சேன், பிறப்பா இருக்குமோ இது கணக்க அதை சிந்திக்க ஒவ்வொரு ஒரு வரியிலேயும் ஒவ்வொரு ஒரு விஷயம் இருக்கு.
ஓ உனக்கு அதான் அவர் அந்த பாட்டு முடிய அந்த சொல்கிற இதுகள் உண்மையிலே அந்த விளக்கங்கள் நல்லா இருக்கிறது.
ஆ,
அது சரியாக பொருந்தும்.
ம்.
சரியா
ஆமாம்,
ஏதோ மெழுகிறவன் தான் கண்ணில் செய்கிற தொழில் என்றும் இருந்தது.
எனக்கு இன்றைக்கு
அதான் காவடி செய்கிறது.
ஓ மற்ற தோல்களில் கலர்களை வச்சு தானே சில வேலைகள் கூட அப்போ அந்த காலங்களில் இதுன்றது.
ம். ஓ.
மற்றது கருப்பு வெள்ளை பார்க்குறதெல்லாம் இந்த தோலை வச்சு தானே. அப்போ அது அப்புறம் அந்த சாதி அடிப்படை ஏதோ உண்டு அதையும் சொல்லியிருந்தார்.
ஆம் ஆம். ம்.
ஆண்கள் பெண்கள் என்ன பரிமாணம் என்று சொல்லினா என்னண்டு பெண்களும் அப்படி செய்கிறவையோ வாணிமோகன்?
இல்ல தோல் பெண்களுக்கு ஆண்களுக்கு.
நான் நினைச்சேன், நான் ஆண்கள் பெண்களும் அப்படி என்றா குத்தி இதண்டி.
எதை சொல்கிறீங்க
வணக்கம். விட வந்துட்டுதா அதுக்கு?
நீங்கள்? சொல்லுங்க.
ஆமாம்,
தோல் தோல்.
நீங்கள் சொல்லுங்க பதில்.
என்ன அது? என்ன விட?
பதில் நீங்கள் என்ன போட்டிருக்கிறீங்க?
தோலா தோல் தோல்.
தோல்.
தோல், உடல் தோல், எங்கள் உடல் தோல்.
ஆ சரி, தோல் தோல். ஓகே.
ஆ
தோளா தோளா.
தோல் தோல். ம் அதான் அந்த மூளையை கசக்கிறது தான் இது. இது நாலஞ்சரம் போட்டு ஒவ்வொரு வரிகளுக்கும் அவர்
அந்த
ம்
சொல்கிற
எல்லா இதுக்கும் வரிகளுக்கும் பொருந்த வேணும் என்ன?
எல்லாத்துக்கும் பொருந்தும்.
ம்
அதான் அந்த விளக்கத்தை ஒரு ஆள் அந்த செய்து செய்கிற ஆள் சொன்னா தான் இன்னும் கொஞ்சம் விளக்கம் எங்களுக்கு தெரிய வச்சு.
ம்.
ம்
பதில் தான் என்னட்ட இருக்குது. இப்போ அவர் எதை எதை அடிப்படையாக வச்சு வச்சு சொன்னார்ன்றது அவருக்கு தான் தெரியும். இப்போ நாங்கள் கெசிங்கெல்லாம் சொல்லலாமே தவிர, அப்போ சர்மானா அதை அழகாக செய்தவர் முதல் ஒவ்வொரு வரிகளுக்கும் அந்த விளக்கம் சொன்னவர்.
ம்.
அந்த பதில் வர
முந்தி நாங்கள் கேட்டு நாங்களா முந்தி ஆரம்பத்துல.
ஓ எவ்வளோ பதில்கள் எனக்கு ஞாபகம் இருக்குது. பார்ப்போம் உங்களுக்கு எத்தனை ஞாபகம் வந்து பாடல்கள் வரக்குள்ள கேளுங்க.
இவரும் ரெண்டு பாட்டு செய்தவர் அதுக்கு. அப்ப சர்மா நாங்க ஜெர்மன்ல எங்க நிக்கல, நாங்களும் சேர்ந்து ஒன்று செய்து நாங்க எங்க வீட்டை அந்த பாட்டு அனுப்பி அதையும் செய்தவர்.
செய்தாது.
ம் ம் தேவதானம் செய்தவர்.
ரெண்டு பாட்டு செய்தவர்.
சரி வாணி,
ம்
ம்.
ஆ
மிகச் சிறப்பு, நன்றி.
நிறைய பேர் பாட்டுகள் வந்து சேரும். நிறைய பேர் பாடியிருந்தார்கள். ம்
ம்.
சரி பார்ப்போம். நன்றி. நேரம் 10:19. இப்போ நாங்கள் என்ன செய்யலாம்? நேரம் இருக்கு இன்னும்.